Bigg Boss season 7 title winner Saravana Vikram அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு அது ஒன்று தான் பண்ணிகிட்டு இருந்தார். செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி உள்ளேயே இருந்த சரவண விக்ரம் இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவிட்டிருக்கிறார். அதை பார்த்தோன்னே அவருடைய, அதாவது அவருக்குன்னு சில ரசிகர்கள் இருக்கும், ஒன்றுமே இல்லாமலாம் இருக்காது. அந்த நபர்கள் வந்து சில பேர் ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி என்ன தான் அவர் சொன்னார், ஏன் அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இதே சரவண விக்ரம் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருக்கிறார். அது என்னென்னா, I quit my passion அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறார். என்னடா அது திடீர்னுட்டு I quit my passion அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாரே அப்படின்னு பார்த்தா, ஏன்னா அவர் வந்து பேஷன் அப்படின்னாலே அவர் 1008 தடவை சொல்லியிருக்கிறாரு இதிலே பிக் பாஸ்லேயே, இது நடிப்பு தான் என்னுடைய பேஷன், நடிப்பு தான் என்னுடைய பேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னுட்டு இன்ஸ்டாவில் வந்து இந்த மாதிரி ஒரு மெசேஜ் போடும்போது என்னடா அது நடிப்பு விட்டு ஓடிட்டு போகிறாரா அப்படின்ற மாதிரி தான் அவருக்குன்னு சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அவங்க யோசித்து சில பேர் தன்னுடைய வருத்தத்தை கூட பதிவிட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன் இப்படி இவர் போட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து கண்ணனாக இருந்த வரைக்கும் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு ஆதரவுலாம் நிறைய இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கு மேற்பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஆஃப்டர் பிக் பாஸ் நிறைய haters ஐ வந்து சம்பாதிச்சுக்கிட்டார். இது வந்து அவருக்கே நல்லா தெரியுது. சரி, ஃபஸ்ட்டு டைம் உனக்கு தெரியல, நீ வந்து குவிட்டாகி வெளியில் வந்தல்ல, எலிமினேஷன் ஆகி வெளியில் வந்து வெளியில் சோஷியல் மீடியாவில் என்னென்னலாம் பேசிகிட்டு இருக்காங்க, எப்படியெல்லாம் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க, என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் உனக்கு நல்லா தெரியும் தானே. தெரிஞ்சுக்கிட்டு நீ மறுபடியும் போயிட்டு மாயாவுக்கு சொம்படிச்ச பற்றியா? அப்போ உன்னை வந்து haters உனக்கு அதிகமாகாமல் ஃபாலோயர்ஸ் அதிகமாவாங்க. இதை தான் நமக்கு கேட்க தோணுது. ஏன்னா தன்னுடைய ஒரு ஹீரோவாக ஒருத்தரை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து முதுகெலும்பு இருக்கணும். பேக் போனே இல்லாத நீ வந்து ரொம்ப கேவலமாக சொம்பு தூக்கிக்கிட்டு உன்கிட்ட அவ சாரி கேட்கணும் மாயா. ஏன்னா நீ வெளியில் போகும்போது உன்னை அவ்வளோ அசிங்கப்படுத்தி மிடில் ஃபிங்கரை காட்டினா, இந்த மாதிரி காட்டினா அதுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. இழுத்து ரெண்டு அறை விட்டுருந்துருக்கணும். ஆனால் நீ என்ன பண்ண, வெளியில் போய் பார்த்த. சரி, அங்கே நீ கவனிக்கலை அப்படின்னா கூட சரி, உன்னை அவாய்ட் பண்ணாத நீ நல்லா பார்த்த. அவன் மாயாவுடைய மூஞ்சி ஏற்கனவே சகிக்காது, அஷ்ட கோணலாக வச்சுக்கிட்டு வந்து காட்டிகிட்டு இருந்தால் பிக் பாஸே வந்து காரி துப்புனார் மாயா மூஞ்சில், இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் பண்ணிவிட்டு அவகிட்ட வந்து நீ ரிட்டர்ன் நீ போகும்போது நீ எப்படி கெத்து காட்டியிருந்துருக்கணும். அப்படி காட்டியிருந்தனா உனக்கு இருக்கிற ஃபாலோவர்ஸ் வந்து 10 மடங்கு அதிகரிச்சிருந்துருப்பாங்க. நீ என்ன பண்ண, உள்ளே போயிட்டு ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்க தப்பு பண்ணி உன்னை அசிங்கப்படுத்திருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு நீ சாரி சொன்னீன்னா உனக்கு முதுகெலும்பு இருக்கான்னு தான் கேட்பாங்க. ஏன்னா முதுகெலும்பு இல்லாத பிராணிகள் தான், சூடு சொரணை இல்லாதவங்க தான் போயிட்டு இந்த நீ பண்ண எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது ஒரு கேங் ஃபார்ம் பண்ணிவிட்டு நீ என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருந்த, அதுக்கு தான் மக்களுடைய தீர்ப்பு இது, உனக்கு வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இதில் இன்னும் ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும்னா என்னென்னா, இந்த மாயா வந்து இவங்களெல்லாம் ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுட்டு இருந்திருக்கு. ஒட்டு மொத்தத்தில் மாயாவை எலிமினேஷன் பண்ணுற டைம்லலாம் பலிகடாவாக அத்தனை பேரும் வெளியில் போனது தான் உண்மையான நிஜம். அது பார்த்த மக்களுக்கு தெரியும். அப்படின்னும் போது இது கூட உன்னால் உணர முடியல. உன் தங்கச்சி கூட உன் மூஞ்சில் காரி துப்பிட்டா இன்ஸ்டாகிராமில், இந்த மாதிரி நீ எல்லாம் ஒரு மனுஷனே இல்லை, உன் ஃபேமிலியில் ஒரு பேச்சை கேட்காத எவன் ஒருத்தன் போகிறானோ அவன் வந்து ஒரு நல்ல குடும்பஸ்தனாக இருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி கூட அந்த அம்மா போட்டுடுச்சு உன் தங்கச்சி. அவங்களுக்கு தெரியறது கூட உனக்கு தெரியலையா அப்படின்னு தான் கேட்க தோணுது. இன்னொன்று, இவ்வளோ சொர்ண கட்டத்தனமாகவும் இருக்க முடியுமா? ஏன்னா இந்த மாயா கேங்கில் இருக்க அத்தனையும் சூடு சொரணை இல்லாததுங்க தான் விஜய் வர்மா முதற்கொண்டு. அப்படின்னா இவ்வளோ தூரம் இவங்க இந்த வேலையை பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு என்ன இது கொடுக்கப்பட்டதுன்னு அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த மாயா வந்து எனக்கு அவரை தெரியும், லோகேஷ் கனகராஜ் தெரியும், எனக்கு அவங்கக்கிட்ட தெரியும், இவங்ககிட்ட தெரியும், பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி நான் வந்து வாங்கித்தரேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியே எல்லாரையும் ஏமாற்றி வச்சுட்டு இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து ஆக்சுவலாக விக்ரமை பார்த்தாலே வந்து பிடிக்காது. விக்ரம தனக்கு காலு கீழே இருக்கிற ஒரு நாய்க்குட்டி மாதிரி தான் இந்த மாயா பார்த்துட்டு இருந்ததுன்றது கூட தெரியாத ஒரு இவ்வளோ பெரிய மனுஷன் இருக்க முடியுமா அப்படின்னு தான் நமக்கு தோணுது. இப்போ விஷயம் தெரிஞ்சிருந்திருக்கலாம், அதனால் வந்து வெறுப்பின் உச்சத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி போட்டிருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. ஏன்னா இவருக்கு வாய்ப்புகளும் வர சான்ஸே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, சினி ஃபீல்டையும் சரி இதுலேயும் சரி. அதனால் அந்த வேலையை பார்த்துருக்கலாம், இந்த மாதிரி மெசேஜ் போட்டிருக்கலாமோ அப்படின்ட்டு நமக்கு தோணுது. எது எப்படியோ நம்ம மக்கள் என்ன சொல்கிறோன்னா, ஒரு மனுஷனாக இருந்தால் கொஞ்சமாவது சூடு சொரணன்னு இருக்கணும். சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அது எல்லாமே வரும். எதுவுமே இல்லாத ஒரு மொக்க பீஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் விஜய் வர்மா இவங்களெல்லாம் பார்க்கும்போது, பூர்ணிமா இவங்களெல்லாம் பார்க்கும்போது தனக்கு சான்ஸு கிடைக்கணுமே அப்படின்றதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் கூட இவங்கெல்லாம் போவாங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஒருத்தர் உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்னு உணரக்கூட முடியாத அளவுள்ள ஜென்மங்களாக தான் இதுங்கெல்லாம் இருந்திருக்குதுங்க. உனக்கு இது தேவை தான் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். பார்க்கலாம்.